அதாவது 9 ஆண்டுகளுக்கு முன்பு ஊழியக்காரரை கொண்டு தேவன் சொன்ன வார்த்தையை தேவன் கனப்படுத்தினதுக்காக தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். நாங்கள் பாப்பா 10th படிக்கும்போது திடீர்னு பாஸ்டர்கிட்ட பெர்மிஷன்லாம் வாங்கல, திடீர்னு ஏதோ ஒரு இதுக்காக பார்க்க போனோம். அப்போ வந்து ஃபாஸ்ட்டு சொன்னார், சங்கீதா உன் கல்யாணத்தை நான் தான் நடத்துவேன் அப்படின்னு சொன்னார். நான் தான் மாப்பிள்ளை பார்ப்பேன், உனக்கு நான் தான் செய்வேன். அப்போ நான் பக்கத்தில் உட்காந்து யோசித்தேன், இது எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பாப்பா இப்போ 10th தான் படிச்சிட்டு இருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா கடந்த வருஷம் செப்டம்பர் லாஸ்ட் வீக்கில் வந்து ஃபாஸ்ட்டு வந்து ஃப்ரைடே ப்ரேயருக்கு வந்திருக்கும் போது ஃபாஸ்ட்டு கேட்டார், சிஸ்டர் நீங்கள் எப்போ போய் திருச்சியில் ஃபாஸ்ட்டை பார்க்க போகிறீங்க அப்படின்னு. அப்போ சொன்னேன், கர்த்தருக்கு எப்போ சித்தமாக அப்படின்னு. அப்போ ஃபாஸ்ட்டு சொன்னார், இல்லை நீங்கள் எந்த வாரமே போயிட்டு வந்துடுங்க, ஏன்னா அக்டோபர் ஃபஸ்ட்டு வீக் வந்து அவர் வர்கீஸ் ஃபாஸ்டர் கேரளா இருந்த நமக்கு சிறப்பு இது கூட்டம் இருக்கிறதுனால நீங்கள் எந்த வாரமே போயிட்டு வந்துடுங்க அப்படின்னாரு. சரிங்க ஃபாஸ்டர். ஆனால் கர்த்தர் காரியத்தை வாய்க்க செய்தார். பயோடேட்டா கொடுக்க போன இடத்துலையே அந்த ஃபாஸ்ட்டு உடனே சொன்னார், எங்கள் சபையிலேயே பையன் இருக்காமா அப்படின்னு சொல்லி. அப்படி தேவன் நினைத்த குடும்பத்தின் அனைவரின் சார்பாக புதிய உறவுகள் அவங்க எங்கள் எல்லாரோட குடும்பத்தின் சார்பாக நான் இந்த நேரத்தில் தேவனுக்கும் ஃபாஸ்ட்டுக்கும் சிஸ்டருக்கும் சபையார் உங்கள் அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் ஏறெடுத்த ஒவ்வொரு ஜெபமும் எங்களுக்கு வந்து எப்படின்னா, நீங்கள் அதுக்கெல்லாம் எப்படி ஜெபிச்சிருப்பீங்களோ ஆனால் தெரியாது. தேவன் ஜெபிக்காத திருமணத்துக்காகவும் ரிசப்ஷனுக்காகவும் இது. ஆனால் அந்த ரிசப்ஷன் காரியத்தில் வந்து எப்படின்னாக்கா எங்களுக்கு வந்து நாங்கள் யாரெல்லாம் இவங்களாம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நினச்சோமோ அவங்களாம் கடைசி நிமிஷத்தில் கையை விரிச்சிட்டாங்க. ஆனால் தேவன் எங்களை ஒரு நாள் வெக்கப்படுத்தவே இல்லை. தேவதூதர்கள் போல் அப்படியே ஒவ்வொருத்தராக வந்துக்கிட்டே இருந்தாங்க. ஓகே, எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஃபைனலாக 5:45க்கு வந்து பார்த்தா ரிசப்ஷனில் ஆளே இல்லை. கர்த்தர் அப்பையும் வந்து நேர்த்தியாக பிள்ளைங்களை அழகாக கொண்டு வந்து 3 பேரை அழகாக கொண்டு வந்து நிப்பாட்டினாரு. கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்கள் அழைப்பை ஏற்று நீங்கள் எல்லாரும் வந்திருக்கிறீங்க. நாங்கள் குடும்பத்தில் அனைவரும் சார்பாக நான் உங்களுக்கு மனதார நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சின்ன வருத்தம், வந்தவங்க நிறைய பேர் ஃபோட்டோ எடுக்காமல் போயிட்டீங்க. எங்களுக்கு அது ஒரு சின்ன வருத்தமாக இருந்துச்சு. வந்தவங்க யாருமே எங்களுக்கு சரியான, நாங்கள் ஸ்டேஜ்லேயே நின்னதுனால எங்களால் அப்போ உங்களை வரவேற்க முடியல. ஃபோட்டோ எடுக்க நாங்கள் கூப்பிட்ருக்கணும், நாங்களும் கூப்பிட முடியாமல் போயிடுச்சு. அதுக்காக நான் உங்ககிட்ட என்னோடய சாரி கேட்டுக்கிறேன். நீங்கள் எல்லாரும் ஜெபிச்ச ஜெபத்துக்கு கர்த்தர் நல்ல ஒரு பதிலை கொடுத்துருக்காரு. நல்ல ஒரு குடும்பத்தையும் கர்த்தர் எங்களுக்கு ஆசீர்வாதமாக கொடுத்துருக்கிறாரு. Thank you. கர்த்தர் நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக. இந்த நிமிஷத்தில் குடும்பத்தில் அனைவரும் சார்பாக ஃபாஸ்ட்டுக்கும் சிஸ்டருக்கும் உங்கள் அனைவருக்கும் எங்களோட நன்றியை குடும்பத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you.
ஆமென். நல்ல சாட்சிக்காக நம்ம ஆண்டவரை ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. ஆமென். இப்போ அருமையான புதுமண தம்பதிகள் முன்பாய் வந்து ஒரு பாடலை பாடுவார்கள். பாடும்போது நம்ம கர்த்தருக்கென்று காணிக்கைகளை படைக்கலாம்.